வணக்கம் உறவுகளையும் ஒரு சீரியல் பற்றிய செய்தி ஒன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கு மாசி சீரியல்ல மீனா சொன்னபடி இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு முத்து வாடகைக்கு காரை விடுவதற்கு செகண்ட் காரை போய் பார்க்கிறார் போன இடத்தில் இரண்டு கார் பிடித்திருப்பதால் கொஞ்சம் குழம்பிய நிலையில் இந்த கார் நல்லாக இருக்கிறது என்று மீனாவை தேர்வு செய்யட்டும் என்றும் மீனாவுக்கு போன் பண்ணி வர சொல்கிறார் அங்கே வந்த மீனா இப்போதைக்கு கார் வாங்க வேண்டாம் என்று முத்துவை தடுக்கிறார் இதை கேட்டது முத்து நீதானே வாங்க சொன்ன இப்போ என்ன இப்படி சொல்கிறாய் என்று கேட்கிறார் அதற்கு மீனா தற்போது குடும்பம் இருக்கும் சூழலில் புதுசாக கார் வாங்கிட்டு போனால் யாருமே சந்தோஷப்பட மாட்டார்கள் அத்துடன் மாமாவும் அத்தையும் பேசாமல் இருக்கும் பொழுது நாம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது அதனால முதல்ல குடும்ப பிரச்சனை எல்லாம் சரியாகட்டும் அதன் பிறகு வந்து கார் வாங்கலாம் என்று முத்துவிடம் அப்பா அம்மாவை பேச வைப்பதற்கு பாட்டி வந்தால் தான் சரியாக இருக்கும் என்று ஊரில் இருந்து டப்பிங் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பெண் டெலிவரி நேரத்தில் இந்த அளவுக்கு கஷ்டங்களை அனுபவிக்கிறார் என்பதை காட்டும் விதமாக குரல் கொடுக்கிறார் இந்த காட்சியை பார்த்து குரல் கொடுத்த பிறகு சுருதிக்கு அவருடைய அம்மா ஞாபகம் வந்து போன் பேசிக் கொள்கிறார் அப்படியே வீட்டுக்கு சுருதி ஒரு பதட்டத்துடன் வருகிறார் வீட்டில் மீனா மற்றும் ரோஹினியும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சுருதியை கூப்பிட்டு இருக்கிறாய் என்று கேட்கிறார்கள் கஷ்டங்கள் பட வேண்டும் நான் நேரில் பார்த்து அதிர்ச்சியாக இருக்கிறேன் அதனால இனி பக்கத்தில் கூட விடக்கூடாது இதே என்னால் அனுபவிக்க முடியாது என்று சொல்கிறார் அப்பொழுது ரோஹினி ஒரு பெண் கற்பமாக இருக்கும் பொழுது என்னெல்லாம் நடக்கும் இப்படி ஒவ்வொரு விஷயத்தை கடந்து வருகிறார் என்பதை அனுபவத்துடன் சொல்லும் விதமாக ஒவ்வொரு மாதமும் என்ன நடக்கும் இப்படி இருக்கும் என்பதை புட்டுப்பட்டு வைக்கிறார் இப்படி ரோஹினி ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும் போது மற்றும் சுருதிக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது கிறிஷின் அம்மாவாக மாறி கல்யாணியாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி வருகிறார் பிறகு கடைசியில தான் ரோஹிணிக்கு தெரிகிறது நாம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு எல்லாத்தையும் விட்டோம் என்பது உடனே நான் கேள்விப்பட்டு பார்த்திருக்கிறேன் என்று அப்படியே போகிறார் ஆனாலும் மீனாவுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தின் பேரில் நடந்த அனைத்து விஷயத்தையும் முத்து வந்த பிறகு அவரிடம் சொல்ல வாய்ப்பு இருக்கின்றது இப்படி என்னதான் ரோஹிணி பற்றி இவர்களுக்கு சந்தேகம் வந்தாலும் அதை கண்டுபிடிக்கவும் மாட்டார்கள் அதனால ரோஹிணியும் இப்போதைக்கு மாட்டவும் வாய்ப்பில்லை அடுத்ததாக பாட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த முத்து எப்படியாவது அதாவது அம்மா அப்பாவிடம் பேசி அவர்களை சமாதானப்படுத்தி இருவரையும் பழைய மாதிரி பேச வைக்க வேண்டும் என்று கேட்கிறார் அதன்படி வீட்டுக்குள் நுழைந்த பாட்டியை பார்த்ததும் விஜயா அதிர்ச்சியாகி வாயடித்து போய்விட்டார் இனி வித்யாவின் கோட்டம் எல்லாம் அடங்கும் என்று சொல்வது கேட்ப பாட்டியின் ராஜ்யம் நடக்கும் சரி யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க